எனது பெயர் நடராஜன், பள்ளி ஆசிரியர். கடந்த 16/6/2024 அன்று Madurai யில் வைத்து உலக சாதனை நிகழ்வு ஒன்று நடந்தது. அதற்காக சுமார் 45 நாட்கள் எனக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. பலவித ஆசனங்களோடு 15 நிமிடம் விபரீத கரணி இந்த ஆசன பயிற்சி கொடுக்கப்பட்டது. அது காலையிலும் மாலையிலும் முறையாக பயிற்சி செய்து வந்தேன். அன்று 16/6/2024 அன்று Madurai யில் போய் மழையில், கடுமையான மழையிலும் வெயிலும் அந்த பயிற்சியை சரியான முறையில் செய்து முடித்து ஒரு சாதனையாளராக நான் வந்து நிற்கிறேன். அப்புறம் அந்த பயிற்சியின் விளைவாக எனக்கு கிடைத்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுமார் 15 15 30 நிமிடம் இருக்கின்ற பொழுது நான் சுமார் ஒரு 10-15 வருஷமாக கண்ணாடி பயன்படுத்திட்டு இருந்தேன். ஆனால் அதனோட பலன் என்னன்னா, சாதாரணமாக ஒரு 2 நாளைக்கு முன்னால் பேப்பர் எடுத்து வாசிக்கிறதுக்காண்டி கண்ணாடி தேடிட்டு கண்ணாடி வேற ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு. அப்போ சும்மா ஹெட்லைன் மட்டும் தான் வாசிக்க முடியுமான்ட்டு ஹெட்லைனை பார்த்துட்டு கீழே உள்ள எழுத்த முயற்சி பண்ணேன். என்னால் பக்காவாக அதை வாசிக்க முடிஞ்சுது. சார் பேப்பர் கொடுங்களேன். அதாவது இந்த பெரிய எழுத்துக்களை மட்டும்தான் வாசிக்க முடியும் கண்ணாடி இல்லாமல். ஆனால் இந்த 45 நாட்கள் பயிற்சியின் விளைவாக எனக்கு கிடைத்த பலன் என்னன்னா, நாகர்கோயில் ஜூன் 23 நாகர்கோயில் பாதாள சாக்கடை திட்டத்துக்காக 105 கிலோமீட்டர் தூரத்துக்கு குழாய்களில் தண்ணீர் விநியோகம் செய்து பரிசோதனை முடிவடைந்துள்ளது. ஜூலை மாதம் இறுதிக்குள் அனைத்து பணிகளும் முடிக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதே போல ஃபாஸ்டா கண்ணாடி இல்லாம என்னால வாசிக்க முடியுது சிறிய எழுத்துக்கள். அதனோட விளைவு என்னன்னா அந்த விபரீத கரணிங்கிற ஆசனம் செய்தது. அது மட்டும் இல்ல, நீண்ட காலமாக ஒரு 6 வருட காலமாக என் உடல்ல வந்து ஹெர்னியா, அதாவது குடல் இறக்கம், அந்த நோய் என்ன செய்யும்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஹெர்னியானா தெரியும். ஆனா அது வந்து இந்த மகாயோகத்துக்குள்ள நான் உள்ள வந்த பிறகு அதுக்கு முன்னால ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் லேசா குத்து தெரிப்பு எடுக்கும் அந்த இடத்துல. ஆனா இப்ப அந்த தலைகளா நிக்கிற பொழுது எனக்கு அந்த விபரீத கரணி பயிற்சி எடுத்துக்கிற பொழுது நான் டெய்லி அதை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த பிரச்சனை அப்படியே, ஆனா அந்த இது ஃபுல்லா முடியல, அந்த குத்து தெரிப்பு நின்றுருக்கு. இது ஹெர்னியால தலைகளா நிக்கின்ற பொழுது அந்த பகுதி அப்படியே உள்பக்கத்துல போகுது. அது பல்ஜா தெரியும் அந்த இடம் சாதாரணமா காட்டும் பொழுது. அது தலைகளா நிக்கிற பொழுது என்னது அந்த பகுதி அப்படியே உள்ள போகுது. அப்புறம் வந்து ஒரு 2 மணி நேரம் நிக்கிற பொழுது என்ன செய்யுது, அந்த குத்து தெரிப்பு எனக்கு இல்லை. அதனால இந்த ஒரு பெரிய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த இந்த மகாயோகத்துக்கும் குருஜி டாக்டர் குணாநிதி மகரிஷி ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.